Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கிரீன் சிக்கன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, தாளிப்பு வடகம் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன சமையல்னால் வந்து கிரீன் சிக்கன் பண்ண போகிறோம். தொக்கு மாதிரி அப்படியே கிரீன் சிக்கன் தொக்கு, கொஞ்சம் ரசம், பீட்ரூட் கூட்டு பண்ணிக்கலாம். ஓகேவா? சாதத்துக்கு அரிசி கழுவி போட்டிருக்கேன். இப்போ வந்து சிக்கனெல்லாம் வாஷ் பண்ணி வச்சாச்சு. சிக்கன் செய்யறதுக்கு வானொலி வச்சுருக்கேன், இரும்பு கடாயி. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய். ஒரு கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும். வந்து நல்லா நல்லெண்ணெய் பாதி ஹீட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், பிரிஞ் பிரிஞ்சி இலை, கடல் பாசி, லவங்கம், அதுக்கப்புறம் பட்டை, சோம்பு. ஓகேவா? இப்போ மண் நல்லா பொரிஞ்சு வந்தாலும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரே ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், அதை நல்லா நீட்டு வாகில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சிக்கன் வந்து நல்லெண்ணெயில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். கட்டு ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு கட்டு வந்து புதினா எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், கால் கட்டு வந்து கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஓகேவா? நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அப்படியே சேர்க்க போகிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்க்கலை. அப்படி இஞ்சி இருந்தால் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கட்டி பூண்டு போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைக்கும் போது காட்டுறேன். வெங்காயம் வதங்கட்டும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிக்கனை வதக்கி விட்டுட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஓகேவா? சேர்த்து வெங்காயம் பாதி வதங்கினா போதும். ஒன்று மண் சட்டியில் செய்யுங்க, ஒன்று இரும்பு கடாயில் செய்யுங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும் க்ரீன் சிக்கனு.
இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுடுங்க. சிக்கனை சேர்த்துடலாம். இது கூடயே உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம். சிக்கன் வந்து அப்படியே சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடுங்க. ஓகேவா? முக்கால்வாசி வந்து நம்மளுக்கு சிக்கன் வெந்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம புதினா அரைச்சி சேர்த்துக்கலாம். பாலக்கீரை கூட நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் நல்லா வெது வெதுன்னு சுடு தண்ணியில் போட்டு எடுத்துட்டு அரைச்சி சேர்த்துக்கலாம் க்ரீன் சிக்கனுக்கு. அதுவுமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மூடிடலாம்.
மிளகு ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் அரைச்சிட்டு வந்தாச்சு.
இது கூடயே கொத்தமல்லி புதினாவை சேர்த்துடலாம். தண்டு பிஞ்சு தண்டாக இருந்தால் கொத்தமல்லி தண்டும் புதினா தண்டும் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? அரைச்சாச்சு. ஒரு மூணு ஸ்பூன் தயிரை போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நான் புதினால தண்ணியே ஊற்றலை. ஓகேவா? அதனால் தயிர் ஊற்றி இப்போ அரைச்சா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. சாதம் நல்லா மலர்ந்து பொங்கி விழுந்துருச்சு. இப்போ சிக்கனை பார்க்கலாம். சிக்கன் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வெந்த பிறகு தான் நம்ம வந்து அதை சேர்க்கணும். நம்ம தண்ணியே ஊற்றலை. சிக்கன்லேயே பாருங்கள் நல்லா தண்ணி விட்டுருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு ஒரு அரை கிலோ பீட்ரூட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒரு நூறு கிராம் கடலப்பருப்பு ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு சேர்க்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் ஸ்பூன் மட்டும் வெறும் மிளகாத்தூள். இந்த சின்ன சொம்பில் ஒரு சொம்பு தண்ணி.
இப்போ போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு மூணு விசில் உங்கள் குக்கருக்கு நல்லா வெந்து வர எத்தனை விசிலோ விட்டுக்கோங்க. எங்கள் குக்கரில் வந்து மூணு விசில் விட்டால் நல்லா வெந்துடும். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ வந்து சிக்கன் முக்கால்வாசி வெந்திருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச வச்ச விழுதை சேர்த்துடலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், கையில் நல்லா வழித்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து சிக்கனில் கொஞ்சம் தண்ணி இருக்குங்க பாருங்கள். தண்ணி ஊற்றுனீங்கன்னா நிறைய ஆகிடும். அப்போ அப்புறமேட்டு அது ட்ரை பண்ணுறதுக்கே லேட் ஆகிடும். அப்போ நம்ம ட்ரை பண்ணும் போது வெந்து வருதுல்ல, வெந்த சிக்கன் திருப்பி வேக வைக்கும் போது உங்களுக்கு ஹார்ட் ஆகிடும், அந்த சாஃப்ட்டு கொடுக்காது. சிக்கன் வேக எட்டுலேருந்து பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சா கரெக்டாக இருக்கும். அதுவே அவ்வளோ நேரம் தான் ஆகும். இதுவே பாருங்கள், தலை தலை தலைன்னு இருக்குது. இப்போ இந்த பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போகணும், அந்த புதினாவோட பச்சை வாசனை போகணும். அதனால் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாம். ஓகேவா? ரசம் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா செம்ம வாசனை. அப்படியே பாருங்கள், சதையெல்லாம் நல்லா ஜூஸியாக பிஞ்சு வருது பாருங்கள். இதுக்கப்புறம் வச்சோன்னு வச்சுக்கோங்க, நல்லா வந்து ஹார்டாகிடும். கரெக்டாக இருக்குது. இப்போ தான் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கிரீன் சிக்கன் கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்கள். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் இந்த ஒரு விசில் வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிட வேண்டியதா. ஓகேவா? இப்போ இதை மூடி வச்சிடலாம். ரசத்தையும் மூடி வச்சிடலாம்.
விசில் அடங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் ஆஃப் பண்ணியாச்சு. கால் மூடி தேங்காய், ரெண்டு காஞ்ச மிளகாய். ஏன்னா ஆல்ரெடி வந்து கால் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். பீட்ரூட்டு இனிப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு நாலு லவங்கம், கொஞ்சம் கடல் பாசி, ஒரு துண்டு பட்டை, ஒரு கால் ஸ்பூன் சீரகம். இதை இப்போ வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே விசில் அடங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நம்மளுக்கு பீட்ரூட்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துட்டுருக்கோம். மூணு விசிலில் நல்லா பூ போல் வெந்துட்டுருக்கோங்க. பாருங்கள், நல்லா கரெக்டாக இருக்குது. தெரியுதா? கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை பாருங்கள். இப்போ வந்து தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம், ஒரு ஏழு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய். சூப்பராக இருக்கும் அந்த கூட்டு. நிறைய பேர் பீட்ரூட் இனிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் லேடிஸுக்கு ஜென்ஸாக இருந்தாலும் சரி ரொம்ப நல்லது பீட்ரூட்டு. நிறைய ரத்த சுரப்பி இருக்குது. பீட்ரூட் சாப்பிட்டா ரத்தமும் நல்லா இதுவாகும், அப்புறமேட்டு நல்ல கலரும் வரும். இப்போ வந்து நல்லா பாருங்கள் பொரிஞ்சிடுச்சு. பீட்ரூட்டை சேர்த்துடலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ரசம் ஊற்றிக்கிட்டாலும் பீட்ரூட் போட்டு பசங்களுக்கு பிணைஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்டுப்பாங்க. அதனால தான் சரி பீட்ரூட் கூட்டு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு நம்ம அரைச்ச தேங்காய், காஞ்ச மிளகா, சீரகம், பட்டை, லவங்கம், கடல் பாசி போட்டு அரைச்சிருக்கோம். ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் பீட்ரூட் கூட்டு. சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக நீங்கள் இது போல் செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி, ஓகேவா? இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வேணும்னாலும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
இப்போ இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா மலர்ந்து வரணும், அது வரைக்கும் நம்மளுக்கு தண்ணி வேணும்ல, இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். நம்ம இன்னும் உப்பே சேர்க்கல பாருங்கள். உப்பு சேர்த்து ஒரு தடவை மலர்ந்து வந்தால் போதும். மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ செஞ்சதெல்லாம் உங்களுக்கு ஒரு பிளேட்லையே எடுத்து வச்சு காட்டுறேன். சூப்பராக இருக்கும் உண்மையாகவே.
சூப்பராக நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.